சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குதுங்க. அது என்ன பொருள்? இந்த மாற்றப்பட்ட பொருளால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது? சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, பாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா? இந்த ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இந்த மாற்றப்பட்ட பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்க வேணும். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்காரரில் மிதுன ராசிக்காரருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரங்க வருகின்ற காலத்தில் மற்றவங்களுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லும்போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக சொல்ல வேணுங்க. இல்லைன்னா வீண் பிரச்சனைகள், சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலுமே எதிர்பாலினத்தினால லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். குடும்பத்தில் கலகலப்பு குறையக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எதுலேயுமே வெறுப்பும் திடீர் கோபமும் உங்களுக்கு ஏற்படலாங்க. எனவே இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிப்பது முக்கியமானதாக சொல்லப்படுது. உங்களுடைய இனிமையான பேச்சு திறமையால் நீங்கள் எடுத்த காரியங்களை உங்களுக்கு சாதகமாக முடிக்க முடியுங்க. அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுவராக இருந்தீங்கன்னா போட்டியை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. இதற்காக கொஞ்சம் நீங்கள் கடுமையாகவே உழைக்க வேணும். மேலுமே வாடிக்கையாளர்களிடம் கடுமையாக பேசுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. லாபம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டாகுங்க. உங்களுடைய காரியங்கள் முடிவதற்குரியான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை கவனமாக மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. எந்த இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுவரைக்கும் எதிர்த்துட்டு வந்த சின்ன சின்ன எதிர்ப்புகள், பிரச்சனைகள் அனைத்துமே விலக்கக்கூடிய நேரமாகவும் உங்களுக்கு இருக்குதுங்க.
உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே குறையக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பெண்களுக்கு எந்த முயற்சி செய்தாலும் அதில் சாதகமான பலன்கள் கிடைப்பதில் கொஞ்சம் தாமதமாகுங்க. இருந்தாலும் உங்களுக்கு தாங்க சாதகமான பலன்கள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க வீண் வாக்குவாதங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. அரசியல்வாதிகள் வீண் பேச்சை குறைப்பது கொஞ்சம் நல்லதுங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே நீங்கள் மேல் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வது பல விதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் கொஞ்சம் புரிதல்கள் உண்டாகுங்க. நீங்கள் இந்த நேரத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். மேலுமே வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது ரொம்பவே நல்லதாகுங்க. நீங்கள் புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கக்கூடியவளாக அங்கே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகக்கூடிய காலகட்டமாகுங்க. குடும்பத்தில் கூடுதல் செலவு உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். வாழ்க்கை துணையுடன் உடல் நலத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. பிள்ளைகளின் நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கோபமான வார்த்தைகளை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இல்லைன்னா வீண் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடுங்க. வருகின்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுப நிகழ்ச்சிகளை அதிகமாக கலந்து கொள்ளுவீங்க. குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய தொடங்கக்கூடிய காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுங்க. பிரிந்திருக்கக்கூடிய குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உருவாகும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க பின்தங்கிய நிலை மாறி நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தேவையற்ற வீண் வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. யாரை பற்றியும் விமர்சனம் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேணாம். ஏன்னா அதுவே உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையை உண்டாக்குங்க. உங்களுடைய தந்தை உடல் நலத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய காலத்தில் பண தேவை உங்களுக்கு உண்டாகும். உங்களது செயல்திறன்கள் அனைத்துமே வெளிப்படக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய முயற்சிகள் அலைச்சலை தரும், இருந்தாலும் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தமான பணிகளுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகுங்க. அலுவலகத்தில் உங்களுடைய திறமை அனைத்துமே வெளிப்படக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலதிகாரிகள் வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியங்க. உங்களுக்கு மன திருப்தி உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மனக்குழப்பம் அனைத்துமே நீங்கி தெளிவான முடிவை எடுப்பீங்க. மற்றவர்களிடம் கெட்ட பெயர் வாங்க நேரக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். எனவே நீங்கள் கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க.
நீங்கள் பொருட்களை கொஞ்சம் கவனமாக பாதுகாத்து கொள்ள வேணுங்க. அதனால் வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஆஞ்சநேயரை வியாழக்கிழமையில் வெண்ணெய் சாத்தி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மனதில் தைரியமானது அதிகரிக்கும். எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலானது உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா சிவன்மலை முருகன் கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு முறை போயிட்டு வாங்க. இல்லைன்னா உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ போய் ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இதில் வைத்து வணங்கக்கூடிய பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. இதே போல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுது. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து இதுவரைக்குமே வழிபட்டுட்டு வந்தபோது சுனாமி, போர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதே போல் பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யக்கூடிய பொருட்கள் அதிக முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிவன்மலை முருகன் பக்தரின் கனவுல சென்று குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துவாருங்க. அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிப்பார். உடனடியாக அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்பாங்க. அப்படி உண்மை என வந்துவிட்டால் உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளை எடுத்துவிட்டு தற்போது பக்தர் கனவுல சொன்ன அந்த பொருள் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடப்படுங்க. மீண்டும் அடுத்த பக்தரின் கனவுல போய் சிவன்மலை ஆண்டவர் மற்றொரு பொருளை குறிப்பால உணர்த்தும் வரைக்கும் முந்தைய பொருளை உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருங்க. அருணகிரி நாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலம் இதுவென்றும் சொல்லப்படுது. பதினெண் சித்தர்களின் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் அவருடைய நினைவாக இந்த மலைக்கு சிவன் மலை என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆலயத்தில் தொரட்டி மரம் தலை விருட்சகமாக இருக்குதுங்க. தொரட்டி மரம் என்பது ஒரு வகையான மரமாகும். இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தலை விருட்சகமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா இது வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதியிலும் வளரக்கூடிய மரமாகுங்க. முட்கள் நிறைந்த மரம் இந்த மரம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய இலைகளில் முட்கள் இருக்குமாங்க. பழங்கள் முட்கள் சூழ்ந்து இனிப்பும் கசப்பும் சேர்ந்த சுவையில் இருக்குமா. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொளிங்குன்றம் கொடுங்கநாதர் கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் புதூர் கோட்டை அருள்மிகு தண்டு மாரியம்மன் கோவில், கோட்டைக்கரை அம்மன் கோவில் போன்ற இடங்களில் தொரட்டி மரமே தலை விருட்சகமாக அமைஞ்சிருக்குதுங்க.
சிவன்மலையில் இன்றைக்குமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவ கண்களில் தான் அவ்வப்போது தெரிவாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் சிவன்மலை முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. Thank you friends.